வணக்கம். இன்றைக்கு மே 17ஆம் தேதி நோர்வேயோட சுதந்திர தினம். இதை நோர்வேண்ட சுதந்திர தினம் என்று சொல்றதை விட நோர்வே தனக்கான அரசியல் அமைப்பை, அரசியல் யாப்பை உருவாக்கின ஒரு நாள். இந்த காணொளிகளை நான் ரெண்டு பிரிவாக போட போறேன். ஒன்று நான் வசிக்கிற இந்த கிராமத்தில் நடந்த நிகழ்வுகள், மற்றது ஒஸ்லோ நகரத்தில் நடந்த நிகழ்வுகள். நான் வசிக்கிற இந்த பிரதேசத்தின் நகரசபை மைதானத்தில் காலை 9:30 மணி போல நிகழ்வுகள் ஆரம்பமாகின. நோர்வேயின் சுதந்திர தினத்தன்று இராணுவ அணிவகுப்போ விமானப்பட சாகசங்களோ முப்பட தளபதிகளை கௌரவிப்பது என்று சொல்லி எந்த விதமான மரபு ரீதியான சம்பிரதாயங்களும் இடம்பெறாது. நோர்வேக்கு இது ஒரு சிறுவர்களுக்கான நாள். தனது தொடர்ந்து வருகின்ற சந்ததிகளும் சமாதானமான சுதந்திரமான இந்த வாழ்வை அடுத்தடுத்து வருகின்ற சந்ததிகளுக்கும் தொடர்ந்து அதை கடத்த வேணுமென்றதை சிறுவர்களுக்கு உணர்த்துற ஒரு நாள். மற்ற நாடுகளை போல ஆட்சியில் இருக்கும் தலைவர்களையோ அல்லது இராணுவ படையையோ கௌரவப்படுத்தும் நாள் அல்ல இந்த நாள். இங்கு சிறுவர்கள் தான் நாளைய தலைவர்களாக கௌரவப்படுத்தப்படுவார்கள். ஒவ்வொரு பிரதேசத்திலும் உள்ள மாணவர்கள் அந்த நகரத்தின் நகரசபை மைதானத்தில் ஒன்று கூடுவார்கள். பின்பு நடந்து பேரணியாக அவர்களது பாடசாலைக்கு செல்வார்கள். அணிவகுப்பின் போது பேண்ட் வாத்தியங்கள், நோர்வேயின் தேசிய கீதம் என்பன இசைக்கப்படும். பின்பு பாடசாலையில் சிறுவர்களுக்கான பல நிகழ்வுகளும் நடைபெற்று இந்த நிகழ்ச்சிகள் நிறைவு பெறும். மிகுதியான விவரங்களை நான் உங்களுக்கு அடுத்த காணொளியில சொல்லுறேன்.